தற்சமயம் இல்லை.
விரைவில்.
போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அதுதான் பார்க்க போகிறோம். எல்லாம் வர போகிறீங்க, வாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியில் தினம் தினம் புதிய புதிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது புதிய அப்டேட்டாக திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதிக்கு வருங்காலத்தில் பொறுப்பு வழங்கப்படும் என்று போக போக தெரியும் என்ற பாடல்கள் மூலம் உணர்த்தியிருக்கிறார். ராமதாஸ் அவர்கள் தினம் தினம் புதிய புதிய அதிரடி அறிவிப்புகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தனது பெயரை யாரும் பயன்படுத்தக்கூடாது, இனிசியலை வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
நான் இப்பொழுது சொல்கிறேன், என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம். ஆனால் என் பேரை போடக்கூடாது. ஏனென்றால் என் பேச்சை கேட்கலன்னா என்ன, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ராமதாஸ் அவர்கள் தனது பேச்சை கேட்கவில்லை, அதனால் என்னுடைய பெயரை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்றும் தந்தை சொல் இருக்க மந்திரமில்லை என்ற பொருளுக்கு ஏற்ப அவரது எனது பேச்சை கேட்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்களும் சின்ன ஐயா அவர்களும் இணைவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாகவே தெரிகிறது. திரு ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய அடுத்த வாரிசாக பெரிய மகள் ஸ்ரீ காந்திமதி அவர்களுக்கு பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய காலம் வரும் என்று கட்சியினர் மத்தியிலே சொல்லப்படுகிறது. ஆகவே வருங்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு கட்சிகளாக உடைவதற்கும் வாய்ப்பிருப்பதாக கட்சியினர் மத்தியிலே தெரிவிக்கிறார்கள். ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த கட்சியை 40 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பித்து இன்றைக்கு வட தமிழகத்தில் பெரிய கட்சியாக உருவெடுக்கிறது என்று சொன்னால் ஐயாவினுடைய முயற்சி தான் இதற்கு காரணமாகும். ஆகவே ஐயா அவர்கள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் வளர்த்த கட்சி நமக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் இந்த கட்சி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர் சுமூகமாக முடிவை எட்டப்பட வேண்டும் என்பது அனைவரும் கருத்தாக இருக்கிறது.